Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு breakfast recipe, அது டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ரவை வந்து நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துடும். இப்போ நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் 1 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பழுத்த தக்காளி பழமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 5-6 பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி வேணும்னா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் எடுத்து இது கூட சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு பச்சை வாசனை எதுவும் இல்லாமல் டேஸ்ட்டான சட்னி ரெடி ஆயிரும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 6-7 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணி நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து தோசை ஊற்றிடலாங்க. நம்மளுக்கு ரவையும் நல்லா ஊறி வந்திருக்கும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் ரவை வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ கல் சூடானதும் நம்ம எடுத்து தோசை ஊற்றிடலாம். நல்லா தண்ணி தெளித்து விட்டுட்டு தோசை ஊற்றிக்கோங்க. இட்லி தோசை மாவு இல்லாத சமயங்களில் டக்குன்னு ஒரு breakfast செய்யணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு வந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஈஸியான ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.